ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உலகின் அதிக எண்ணெய் வளம் கொண்ட நாடு எதுன்னு தெரியுமா? வெனிசுலா. அதே நாட்டில் தான் மக்கள் உணவுக்காகவும் மருந்துக்காகவும் போராடுறாங்க. அதுக்கு காரணம் அந்த நாட்டு அதிபர்களோட ஆட்சியா இல்ல அமெரிக்காவின் பொருளாதார தடைகளா? அது மட்டும் இல்லாமல் ஆயில் பவர் எப்படி ஆயில் பாலிடிக்ஸா மாறுது? இதற்கடுத்து ஒரு நாட்டுடைய எண்ணெய் வளம் அந்த நாட்டின் வரமா இல்ல சாபமா அப்படின்றத இந்த வீடியோவை பார்த்ததுக்கு அப்புறம் நீங்களே தெரிஞ்சுப்பீங்க. Hugo Chávez அப்படின்றவரு 1999ல வெனிசுலாவோட அதிபரா பதவியேற்றுக்கிறாரு. அந்த காலகட்டத்துல உலக சந்தையில எண்ணெயோட விலை அதிகமா இருந்த காரணத்தினால வெனிசுலாவுக்கு அதிகமான வருமானம் கிடைக்குது. இந்த வருமானத்தோட பெரும் பகுதியை சாவேஸ் அவர்கள் மக்களுடைய கல்வி, உணவு மற்றும் மருத்துவத்துக்கு செலவு பண்றாரு. இதனால மக்கள் மத்தியில அவருடைய செல்வாக்கு அதிகமாகுது. 2002ல இராணுவ புரட்சி ஏற்பட்டு சாவேஸ் அவர்கள் பதவி நீக்கம் செய்யப்படுறாரு. ஆனா வெறும் 2 நாள்ல மக்களுடைய பேர் ஆதரவோட மீண்டும் அவர் ஆட்சிக்கு வராரு. இதற்கு மறைமுகமான காரணம் அமெரிக்கான்னு சொல்லப்படுது. அதற்கான காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஆர்கானிக் ஹைட்ரோ கார்பன் லா அப்படின்னு ஒரு சட்டத்தை சாவேஸ் அவர்கள் கொண்டு வராரு. இந்த சட்டம் என்ன செய்யுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, வெனிசுலால இருக்க அமெரிக்க நிறுவனங்களோட ஆதிக்கத்தை கண்ட்ரோல் பண்ணுது. இதனால அவர்களுடைய லாபம் குறையுது. இது முதல் காரணம். இரண்டாவது, அமெரிக்காவுக்கு எதிரி நாடுகளான கியூபா மற்றும் லிபியா போன்ற நாடுகளோட சாவேஸ் அவர்கள் மிகவும் நெருக்கமா இருக்காரு அப்படின்னு சொல்லப்படுது. இதுதான் இரண்டாவது காரணமா அமையுது. இந்த இராணுவ புரட்சி தோல்வியில முடிஞ்சதுக்கு அப்புறமா அமெரிக்கா வெனிசுலா மீது 2005ஆம் ஆண்டு பொருளாதார தடையை கொண்டு வருது. அதற்கு அவங்க என்ன காரணம் சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, போதைப் பொருள் பரவலை கட்டுப்படுத்த தவறிட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. 2008ஆம் ஆண்டு மீண்டும் ஒரு பொருளாதார தடையை கொண்டு வராங்க. இதற்கு அவங்க சொல்ற காரணம், லெபனான்ல இருக்கிற பயங்கரவாத அமைப்பான ஹிஸ்புல்லா அப்படின்ற அமைப்புக்கு வெனிசுலா நிதி உதவி வழங்குச்சு அப்படின்னு சொல்றாங்க. இதனை அடுத்து இதே காலகட்டத்துல 2007ஆம் ஆண்டு PDVSA அப்படின்ற ஒரு வெனிசுலாவுடைய எண்ணெய் நிறுவனம் அரசுடைமையாக்கப்படுது. அது மட்டும் இல்லாம அங்க வேலை செஞ்சுட்டு இருந்த அனுபவம் வாய்ந்த பணியாளர்கள் பணியிலிருந்து நீக்கப்பட்டு புதுசா அரசாங்கத்துக்கு ஆதரவான நபர்கள் பணியில் அமர்த்தப்படுறாங்க. இதனை அடுத்து 2013ஆம் ஆண்டு சாவேஸ் அவர்கள் புற்றுநோயின் காரணமா இறந்துட்டாரு. அவரை தொடர்ந்து அவருடைய நம்பிக்கைக்கு உரிய நிக்கோலஸ் மதுரோ அவர்கள் அதிபரா பதவியேற்றுகிறார். 2014ஆம் ஆண்டு உலக சந்தையில எண்ணெயோட மதிப்பு கடுமையான வீழ்ச்சிக்கு உள்ளாகுது. இதனால 90% எண்ணெய் வருமானத்தை மட்டுமே நம்பியிருந்த வெனிசுலா மிகப்பெரிய பொருளாதார பின்னடைவுக்கு தள்ளப்படுது. விலைவாசி அதிகரிக்குது, பணவீக்கம் உயருது. இதனால சுமார் 80 லட்சத்துக்கும் அதிகமான மக்கள் நாட்டை விட்டு வெளியேறாங்க.
இதனை அடுத்து PDVSA அந்த நிறுவனத்துல மிகப்பெரிய ஊழல் நடக்குது. அதாவது அந்த நிறுவனத்துல வேலை செய்யறவங்க எல்லாருமே அரசு அதிகாரிகளா அல்லது அரசுக்கு ஆதரவான நபர்களா இருக்கிறாங்க. சுருக்கமா சொல்ல போனா அரசு ஆதரவு நபர்களுக்கு மட்டுமே பணமும் பதவியும் வாரி வழங்கப்படுது அந்த நிறுவனத்துல. இதற்கடுத்து 2015ஆம் ஆண்டு சிலியா புளோரஸ், அதாவது நிக்கோலஸ் மதுரோ அவர்களின் மனைவி, அவங்களோட 2 வளர்ப்பு மகன்கள், மருமகன்கள்னு சொல்லப்படுறாங்க. அவங்க ஹைத்தி நாட்டுல வச்சு அமெரிக்க போதைப் பொருள் தடுப்பு பிரிவால கைது செய்யப்படுறாங்க. காரணம் என்ன சொல்லப்படுதுன்னு பாத்தீங்கன்னா, 800 கிலோ கொக்கைனை அமெரிக்காவுக்கு கடத்த முற்பட்டதா சொல்லப்படுது. இதனையடுத்து அமெரிக்க நீதிமன்றத்துல அவங்க மேல வழக்கு நடக்குது. அந்த வழக்குல அவங்களுக்கு 18 வருடம் சிறை தண்டனையும் கிடைக்குது. ஆனா 2022ல அமெரிக்காவுக்கும் வெனிசுலாவுக்கும் இடையிலே ஏற்பட்ட கைதி பரிமாற்ற ஒப்பந்தத்தின் மூலமா அவங்க விடுதலை செய்யப்படுறாங்க. இதனை அடுத்து 2018ஆம் ஆண்டு வெனிசுலால தேர்தல் நடக்குது. இந்த தேர்தல்ல மதுரோ அவர்கள் வெற்றி பெறாங்க. ஆனா இத வெனிசுலாவுடைய எதிர்கட்சி தலைவர் Guaidó அப்படின்றவரு ஏற்றுக்க மறுக்கிறாரு. இந்த தேர்தல்ல வெளிப்படைத்தன்மை இல்லை, இது ஒரு சதி அப்படின்னு சொல்றாரு. அப்படின்னு சொல்றது மட்டும் இல்லாம தன்னைத்தானே அவரு இடைக்கால பிரதமராகவும் அறிவிச்சுக்கிறாரு. இத அமெரிக்கா உட்பட 50 நாடுகள் அங்கீகரிக்கிறாங்க. ஆனா வெனிசுலாவுடைய இராணுவம் அதிபர் மதுரோவுக்கு ஆதரவா இருந்ததுனால அதிபர் மதுரோ மீண்டும் ஆட்சிக்கு வராரு. இதனால கோபம் அடைந்த அமெரிக்கா, அதாவது அன்னைக்கு ஆட்சியில் இருந்த ட்ரம்ப், மீண்டும் வெனிசுலா மீது கடுமையான பொருளாதார தடைகளை விதிக்கிறாரு. இந்த பொருளாதார தடைகள் வெனிசுலாவை முடக்கிடுச்சுன்னே சொல்லலாம். ஏன்னா அங்க பொருளாதாரம் சுத்தமா இல்லாம போயிடுச்சு. இதனை அடுத்து அமெரிக்கால ஆட்சி மாற்றம் நடக்குது. அதாவது பைடன் அவர்கள் ஆட்சிக்கு வராரு. பைடன் ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமா இந்த பொருளாதார தடைகள் தளர்த்தப்படவும் இல்லை. இதனால வெனிசுலா கடுமையான பொருளாதார நெருக்கடிக்கு உள்ளாகுது. பைடனை தொடர்ந்து மீண்டும் ட்ரம்ப் அவர்கள் ஆட்சிக்கு வராரு. அவர் வந்ததுக்கு அப்புறமா ஜனவரி 3, 2026 அன்றைய தினம் வெனிசுலா அதிபர் மதுரோவை அவங்க சொந்த நாட்டிலேயே போயிட்டு இராணுவ உதவியோட கைது பண்ணிட்டு வராரு. இந்த கைது நடவடிக்கைக்கு காரணமா அவர் என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, டன் கணக்குல மதுரோ அவர்கள் அமெரிக்கால கொக்கைன் கடத்தியதாகவும் அந்த கடத்தல் பிரிவுக்கு தலைவரா மதுரோ அவர்கள் தான் செயல்பட்டார் அப்படின்னும் சொல்றாரு. இது மட்டும் இல்லாம அங்க இருக்கிற ஆயில் நிறுவனங்கள் மிகப்பெரிய ஊழல்ல இருக்கிறதாகவும் அதை தானே கையில எடுத்து சரி பண்ண போற, அதாவது சீரமைக்க போறதாகவும் ட்ரம்ப் அவர்கள் சொல்றார். என்னதான் இருந்தாலும் மதுரோ அப்படின்றவரு ஒரு நாட்டுடைய மக்களால தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அதிபர். அவரை இன்னொரு நாடு போயிட்டு இப்படி கடத்திட்டு வர்றதுன்றது நியாயமான செயலா இல்லையா அப்படின்றத நீங்களே கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. அது மட்டும் இல்லாம அமெரிக்காவோட இந்த செயலால சீனா நாளைக்கு போயிட்டு தைவானை பிடிக்கலாம், ரஷ்யா போயிட்டு உக்ரைன் அதிபரையும் கடத்திட்டு வரலாம். ஏன் இந்தியாவுமே போயிட்டு அசிம் முனீரையோ இல்ல அந்த பங்களாதேஷ்ல இருக்கிற ப்ரொஃபசர் யூனஸ் அவர்களையுமே கடத்திட்டு வரலாம். அமெரிக்காவோட இந்த அடாவடித்தனத்துக்கு ஐநா சபையில பல்வேறு கண்டன குரல்கள் வந்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம இது மூன்றாம் உலகப் போருக்கு ஒரு அடிப்படை காரணமா மாறக்கூடும் அப்படின்னு பார்க்கப்படுது. வீடியோவோட நிறைவு பகுதிக்கு வந்துட்டோம். இந்த சமயத்துல உங்க கையில நான் ஒரு கருத்தை சொல்லிக்க ஆசைப்படுறேன். அது என்னன்னா, இந்தியாவுடைய அரசியல் தலைவர் ஒருத்தர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நாளைக்கு இதே நிலைமை இந்திய பிரதமருக்கும் அமெரிக்காவால வரலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனா அது நடக்காது. காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இப்படி எல்லாம் நடக்கும்னு முன்னாடியே கணிச்சுதான் நம்மளுடைய முன்னாள் பிரதமர் திரு வாஜ்பாய் மற்றும் முன்னாள் குடியரசுத் தலைவர் திரு அப்துல் கலாம் ஐயா அவர்கள் இணைஞ்சு ஒரு ஸ்ட்ராங்கான அணு ஆயுதத்தை நம்ம கையில கொடுத்துட்டு போயிருக்காங்க. இந்த அணு ஆயுதம் இல்லாத காரணத்தினாலதான் வெனிசுலா இன்னைக்கு இந்த நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கு. ஆனா நம்ம கையில இன்னைக்கு ஒரு அணு ஆயுதம் இல்லை, பல அணு ஆயுதம் இருக்கு. இதனால நம்ம அரசியல் தலைவர்கள் மட்டுமல்ல, நம்ம நாட்டுல இருக்கிற புல்ல கூட நம்ம எதிரிகளால ஒண்ணுமே பண்ண முடியாது. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே போல மீண்டும் ஒரு வீடியோவுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலாஜி. வந்தே மாதரம், ஜெய்ஹிந்த்.